உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 24ஆம் திகதி 6ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. எந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அப்பாடா என்று சொல்லி ஒரு வழியாக இந்த இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான அந்த போர் இப்பொழுது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இறுதியாக ஈரான் கத்தாரில் அமைஞ்சிருக்கிற அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்கியிருப்பாங்க. அத்தோட இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு முடிவுக்கு வராங்க. இனிமேல் இந்த யுத்தம் இப்படியே போச்சுன்னு சொன்னாக்கா நிறைய பாதிப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும் போல தெரிகிறது. அதனால் எப்படியாச்சும் இந்த போரை ஒரு பேச்சுவார்த்தையினூடாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு ஈரானை இப்பொழுது சமாதானத்துக்கு அழைச்சிருப்பதாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எது எப்படியோ இந்த போர் சம்பந்தமாக நான் விவாதிக்க வர இல்லை. இந்த போர் உண்மையிலேயே முடிவுக்கு வந்தால் ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த போர்னால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லா நாடுகளுக்குமே ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு இருக்கின்றது. இந்த பாதிப்புகளிலிருந்து எல்லா நாடுகளும் காப்பாற்றப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த போர்னால் உங்களுக்கு தெரியும், அப்பாவி குழந்தைகள், பெண்கள் அனைவரும் நிறைய நிறைய ஒன்றும் அறியாத பாலகர்கள் எல்லாம் இந்த யுத்தத்தினால் உயிரிழந்திருப்பாங்க, உயிரிழந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களெல்லாம் நிச்சயமாக காப்பாற்றப்பட வேண்டும், இருக்கிறவர்கள் சரி காப்பாற்றப்பட வேண்டும். அதனால் இந்த ஒரு போர் உண்மையிலேயே முடிவுக்கு வந்தால் ஒரு சந்தோஷமான செய்தியாகவே தான் அது காணப்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இலங்கையில் இன்றைக்கும் மிக பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு செய்தி என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நிறைய செய்திகள் பேசப்பட்டாலும் அதில் முக்கியமாக இந்த தருணத்தில் பேசப்படுகின்ற இந்த எரிபொருள் சம்பந்தமான விடயம் நேற்றைய தினமும் அது சம்பந்தமாக நான் சொல்லியிருப்பேன். இலங்கையில் ஒரு சில இடங்களில் இந்த எரிபொருள் வரிசையில் நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறாங்க என்பது மட்டும் தெரிகின்றது. அதே நேரத்தில் வரிசையில் காத்து கொண்டு நிறைய நிறைய எரிபொருள்களை கொண்டு சேமித்து வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இப்போ இதே தருணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒரு முச்சக்கர வண்டி ஓடக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னாக்கா, 1000 லிட்டர் இந்த தண்ணி டேங்கி இருக்குதானே, இந்த தண்ணி டேங்கியில் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்கா, எரிபொருள் நிலையத்துக்கு போகக்குள்ளே வரக்குள்ளெல்லாம் எரிபொருளை வாங்கி கொண்டு அதில் ஊற்றி அதை நிறைச்சி கொண்டிருக்கிறாராம். இதை ஊர்வாசிகள் பார்த்து காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டு இப்பொழுது அவருக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி காவல்துறை நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது.
எதற்காக வீண் அச்சம் கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை. இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றது, 2 மாத காலத்துக்கு எங்கே என்ன போர் நடந்தாலும் எமது நாட்டுக்குள்ளே 2 மாத காலத்துக்கான அனைத்து எரிபொருள் வகைகளும் நம்முடைய நாட்டுக்குள்ளே இருக்கின்றது. அது சம்பந்தமாக எந்த ஒரு யாருமே அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொல்லியிருந்தும் அதையும் தாண்டி நிறைய பேர் இன்றைக்கு எரிபொருள்களை எடுத்து சேமித்து வைக்கிறத பார்க்கக்கூடியதாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு விடயத்திலிருந்து தவிர்த்து கொண்டால் உண்மையிலேயே ஒரு நல்ல விடயமாக காணப்படும். அதே நேரத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு தந்தையால் ஒரு 16 வயது மாணவி அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த மாணவி வைத்தியத்துறையில் படித்து கொண்டிருந்தாவாம். ஒரு எக்ஸாமில் அவ குறைஞ்ச மார்க்ஸை எடுத்துட்டான்னு சொல்லி தன்னுடைய தந்தைக்கும் அந்த மாணவிக்கும் வாக்குவாதம் பேத்து கொண்டிருந்த நிலையில் தந்தை வந்து அதிகமான கோபம் கொண்டதுனால பக்கத்தில் இருந்த தடியை எடுத்து சரிமாரியாக தாக்கி அந்த மாணவியை ஆஸ்பத்திரிக்கு போகும் வரைக்கும் தாக்கியிருக்கிறாரு. போகிற அளவுக்கு தாக்கியிருக்கிறாரு, சரமாரியாக தாக்கியிருக்கிறாரு. அப்போ வைத்தியசாலைக்கு கொண்டு போனதுக்கு பின்னால் சிகிச்சை பலனின்றி அந்த ஒரு மாணவி உயிரிழந்திருப்பதாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த ஒரு செய்தியை பார்க்கின்ற பொழுது இப்போ வந்து தன்னுடைய மகள் ஒரு நல்ல மார்க்ஸ் எடுக்கலைன்ற ஒரு காரணத்துக்காக அடித்து கொள்கிற அளவுக்கு ஒரு தந்தை போயிருக்கிறார் என்று நினைக்கின்ற பொழுது ஒரு மனசுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது என்று சொல்ல வேண்டும். இன்றைய தினம் இந்த ஒரு சில செய்திகளோடு தான் உங்களை இந்த சேனலில் சந்திச்சிருக்கிறேன். நிச்சயமாக தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். அந்த ஆதரவு ஒன்று நான் சொல்லப்படுகிறது எதை வச்சுன்னு சொன்னாக்க, நீங்கள் இப்போ என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கூட பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. நிச்சயமாக நான் போடுகின்ற இந்த செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக டிங்குன்னு ஒரு சத்தத்தோட உங்களோட ஃபோனுக்கு வரணும்னு சொன்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைய காணொளி எவ்வாறு இருந்தது, இன்றைய காணொளி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.